Hi friends, welcome to cooking with Rishmi. கமெண்டில் சில பேர் கூழ் வத்தல் எப்படி போடுறதை பற்றி கேட்டிருந்தீங்க. சில ஸ்பூனில் போடுற வத்தல் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோவில் நாம் பாரம்பரிய முறையில் கூழ் வத்தல் வடகம் எப்படி செய்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். இந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் இருக்க கல், தூசி, குருணை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா புடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது 1/4 கிலோ பிடிக்கிற டம்ளர். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதே டம்ளரில் கால் பகுதிக்கும் கம்மியாக ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். நான் மாவு ஜவ்வரிசி தாங்க எடுத்திருக்கேன். வத்தலுக்கு எப்போதுமே மாவு ஜவ்வரிசி தான் நல்லாயிருக்கும்.
டேபிள் ஸ்பூன் கணக்கில் பார்த்தீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன்
மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கிறதுனால 4லேருந்து 5 தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவினீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் பச்சரிசியோட ஸ்மெல் வராது. இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கழுவி வெயிலில் காய வச்ச பச்சை அரிசி, அதனால தான் வந்து தண்ணி வெள்ளையாகவே இருக்குது. கழுவும் போது அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கழுவுனீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் பச்சரிசியோட ராஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா நான் கழுவிட்டேன். இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் பிடிச்சி இதை வந்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். நீங்கள் காலையில் வத்தல் போடுறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுருங்க. மினிமம் 4லேருந்து 5 மணி நேரம் ஊறணும். இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு நைட் ஃபுல்லாக ஊற வைக்க போகிறேன். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. ஜவ்வரிசி எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா நசுங்கணும். அப்படின்னா தான் நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கரெக்டாக இருக்குது. இதை நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இதை நான் 2 சிங்கிளாக அரைக்க போகிறேங்க. நீங்கள் அதிகமான குவான்டிட்டி போட்டிருந்தீங்கன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். கம்மியான குவான்டிட்டி போட்டிருக்கனால நான் மிக்ஸி ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். மிக்ஸி ஜாரில் சேர்க்கும்போது தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி நீங்கள் ஒரேடியாக சேர்த்துட்டிங்கன்னா அரிசி நல்லா நைஸாக அரைப்படாது. இப்போ நான் இதில் பாதி சேர்த்துட்டேங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் அரை டம்ளர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை நைஸாக அரைக்க போகிறேன். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எந்த டம்ளரில் அரிசி அளந்தேனோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. அதில் பாதி தண்ணியை ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கு ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து வந்து காட்டுறேன். இப்போ நான் அரைச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன்னு. கூழ் வடகத்தை பொறுத்த வரையும் மாவை நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வத்தல் நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் அடுத்த சிங்கிள் அரைச்சிக்கலாம். பேலன்ஸ் இருக்க அரிசியை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நான் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதையும் நைஸாக அரைச்சிக்கலாம். பேலன்ஸ் இருக்க தண்ணியில் இந்த மிக்ஸி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சி. எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரால் 5 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேங்க. இந்த வத்தல் செய்கிறதுக்கு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் சில்வர் குக்கர் எடுத்திருக்கேன். 1, 2, 3, 4, 5. இப்போ நம்ம 5 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இதில் காரத்துக்காக 4லேருந்து 5 பச்சை மிளகாயை மிக்ஸி ஜாருக்கு மாற்றி 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வத்தலை பொறுத்தவரையும் நீங்கள் உப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக சேர்க்கணும். நான் அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாய் விழுதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை வடிகட்டி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கூழ் வத்தல் தான் போட போகிறோம். நீங்கள் அச்சில் பிழிறதா இருந்தால் தான் வடிகட்டி சேர்க்கணும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரணும். அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க மாவை நல்லா ஒரு தடவை கலந்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்க்கறதுக்கு முன்னாடி மாவையும் ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. சேர்க்கும்போது தண்ணியை நல்லா கலந்துக்கிட்டே சேருங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துடும்.
ஸ்டவ்வை சிம் பண்ணதுக்கப்புறம் தான் மாவை சேர்க்கணும்.
இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவையும் சேர்த்துட்டேன். இது இப்போ நல்லா வெந்து வரணும். வேக வேக நல்லா கலர் சேஞ்ச் ஆகுங்க. மாவு நல்லா கெட்டிப்படும். இது அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. நீங்கள் பச்சை தண்ணியில் கையை வச்சுட்டு மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லை எனக்கு இதெல்லாம் தெரியலன்னு சொன்னீங்கன்னா மாவு வெந்துருச்சுன்னா நல்ல ஒரு வாசனை வரும், கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். அதுலேருந்தே நம்ம மாவு வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, கெட்டியாகிடும். தண்ணியாகவே இருக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கிறேன். சின்ன ஜீரகம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வத்தல் கருப்பாக மாறிடும். அதேமாதிரி பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்திங்கனாலும் உங்களுக்கு வத்தல் கருப்பாக மாறிடும். தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். பெருங்காயத்தூள் நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா வத்தல் வந்து பல்லில் ஒட்டும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கடைசியாக தான் சின்ன ஜீரகத்தை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்து கொதிக்க விடக்கூடாது. முன்னாடியே சேர்த்தா கசந்துரும்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஆறணும்னு அவசியம் இல்லை. கை பொறுக்கிற அளவு சூடு வந்தோடனே நம்ம வந்து துணியில் ஊற்றிடலாம். இப்போ நம்மளுக்கு வத்தல் மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நம்ம துணியில் ஊற்றிடலாம். நான் ஒரு வெள்ளை வேஷ்டி எடுத்திருக்கேங்க. இதை ஈரத்தை நனைச்சிருக்கேன். நான் 2 துணியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ வத்தல் மாவை நான் ஒரு கிணத்துல ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு சின்ன கரண்டியால் வத்தலை துணியில் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு அடையும் ஊற்றுறதுக்கு முன்னாடி கரண்டியை வந்து தண்ணியில் நனைச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து ஒட்டி பிடிக்காது. மாவை ஊற்றிட்டு லைட்டாக ஒரு தடவை தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். நீங்கள் மொத்தமாகவே ஊற்றிக்கலாம். காயும் போது நல்லா மெலிசாக கிடைக்கும். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் ஊற்றி ரெடி பண்ணிக்கிறேங்க. நீங்கள் நிழலில் உட்காந்து வத்தை போட்டிங்கன்னா போட்ட உடனே துணியை வந்து வெயில் இழுத்து விட்டிங்கன்னா வத்தலில் விரிசல் விழுந்துடும். காஞ்சப்புறம் வெயில் இழுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ ரெண்டாக மடித்து பின்பக்கம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இது 2 துணின்றதுனால நல்லா சலிக்க வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. நல்லா சலிக்க தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா வத்தல் உங்களுக்கு துணியிலேருந்து எடுக்க ஈஸியாக வரும். இப்போ தண்ணி நல்லா தெளிச்சாச்சு. 2 நிமிஷம் வச்சுருந்தாச்சு. இப்போ துணிலேருந்து வத்தல் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். துணியை பிடிச்சி இழுத்திங்கனாலே வத்தல் வந்து ஈஸியாக வெளியே வந்துடும். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வத்தல் ரெடி ஆகிடுச்சு. இதேமாதிரி அடுத்தது எடுத்து காட்டுறேன்.
துணியை பிடிச்சி ஏற்றினாலே உங்களுக்கு வத்தல் வந்து நைஸாக வந்துடும், எந்த ஒரு விரிசலும் இல்லாமல். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துருவோம். இப்போ எடுத்த வத்தல் எல்லாத்தையும் ஒரு ஷீட்டில் போட்டு காய வச்சு வச்சுருக்கேங்க. இது ஒரு நாள் அப்படியே காயணும். முடிஞ்ச அளவுக்கு பின்பக்கமாக வந்து காய போடுங்க. அப்போ தான் ஈஸியாக சீக்கிரமாக காஞ்சிரும். இது நல்லா ஒரு நாள் அப்படியே காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். இப்போ இது ஒரு நாள் நல்லா காஞ்சிடுச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு தென்படவே இல்லை பாருங்கள். இந்தளவுக்கு நல்லா காயணும். வாயில் போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உடையணும். அப்படின்னா தான் நல்லா காஞ்சிச்சுன்னு அர்த்தம். இதை இப்போ நான் எண்ணெயில் பொரிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. வத்தை பொரிக்கும் போது எண்ணெய் நல்லா காஞ்சதும் எண்ணெயை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வத்தலை பொரிச்சிடுங்க. பாருங்கள், பொரியும் போது நல்லா வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள். இது அதிகமாக எண்ணெய் குடிக்காது, சாப்பிடவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த பாரம்பரிய மெத்தடில் கூழ் வத்தல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிகினர்ஸ் கூட இதை சுலபமாக செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.